கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர் வார்த்தையை கேட்கவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் யாவரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம். இந்த அதிகாலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் மீது மிகுந்த அன்புள்ளவராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரம தகப்பனாய் நீர் எங்களை உம்முடைய பிள்ளைகளாக நடத்துவதற்காக உமக்கு நன்றி சுவாமி. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் சுவாமி மனதிறங்குவீராக. உம்முடைய கண்களை தயவு உண்டாகட்டும். உம்முடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துவீராக. உம்மை அறிகிற அறிவில வளரும்படியாய் கர்த்ததாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளோடு பேசுமான விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். இதனால் இது கூட சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீதிமொழிகள் 22:6. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 109வது கீர்த்தனை, காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தலாம்.
காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. ஞானத்தின் பரனுன்னை நாட்டின நோக்கத்தை, ஞானத்தின் பரனுன்னை நாட்டின நோக்கத்தை சீலமாய் நினைத்தவர் மூலம் பிழைத்திடுவாய். காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே.
மதியை இழந்து தீய வழியிலே நீ நடந்தால் வரும் கோபம் அறிந்திடாயோ. கதியாம் இரட்சணிய வாழ்வை கண்டு நீ மகிழ்ந்திட, கதியாம் இரட்சணிய வாழ்வை கண்டு நீ மகிழ்ந்திட, காலமிதுவே நல்ல காலமென்றறியாயோ. காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே. நோவாவின் காலத்தில் 120 ஆண்டு நோக்கி பின் அழித்தாரன்றோ. தாவாத கிருபையால் தாங்கி உனக்களித்த, தாவாத கிருபையால் தாங்கி உனக்களித்த தவணையின் காலமே வருட முடியலாமே. காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு பேசுவதற்காக இந்த நாளில் சிந்திப்பதற்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பிள்ளையானவன், ஆண்டவர் பிள்ளைகளை நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுக்கிறார். 127ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம், பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கிற சுதந்திரம் என்று சொல்லப்பட்டது. பிள்ளைகள் ஆண்டவரால் நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு ஆசீர்வாதம். ஏனென்றால் இந்த பிள்ளைகளை உருவாக்குகிறவரும் உருவாகிறதை காண்கிறவருமான ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். குழந்தைகள் கருவுல உருவாகிறது ஆண்டவருடைய கிருபை, சுத்த கிருபை. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உன்னை உருவாக்கினவர் ஆண்டவர். 139ஆம் சங்கீதத்துல அழகாக சங்கீதக்காரன் சொல்லும்போது, என் தாயின் கருவுல உருவாகிறதே என் ஆண்டவருடைய கண்கள் கண்டது என்று எழுதுகிறார். 139ஆம் சங்கீதம் 15, 16 வசனங்கள் தெளிவாக சொல்வது, நான் ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களை விசித்திரமாய் வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயங்களில் ஒன்றாயிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. On record. உங்களுடைய உருவாக்கப்பட்ட விதம், எதற்காக நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற தன் புஸ்தகத்தில். அவருடைய கண்கள் உன்னை பார்த்து அவருடைய புஸ்தகத்தில் உன்னை குறித்ததான காரியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. அதனால நீங்கள் விசேஷித்தமானவர்கள், நீங்கள் மிக முக்கியமானவர்கள். என் அன்பு சகோதரி சகோதரி, பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கிற சுதந்திரம். மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் 14ஆம் வசனம் சொல்கிறது. இயேசுவிடத்துல சில தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து அவர் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பினார். இயேசு பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும். கடவுளால் நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய நோக்கம், ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். கருத்தாய் அந்த பிள்ளைகளை வளர்க்கணும், கருத்தாய் ஆண்டவருக்கு நேராய் நடத்தணும். இந்த பிள்ளைகள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்கு தகுந்தவர்களாக வைக்கணும். ஐயா, பிள்ளைகள் விரும்புகிறதெல்லாம் நாம் செய்கிறதா, பிள்ளைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கவில்லை என்றால், அவர்கள் விருப்பப்படியே எதிர்பார்ப்பின்படியே நாம் எல்லா காரியங்களும் செய்து கொண்டு போனால் நாளைக்கு உங்களுக்கு மனமடி உண்டாக்கிடுவாங்க. எத்தனை பெற்றோர்கள் இன்று உடைந்து போயிருக்காங்க, கண்ணீரோடு இருக்கிறாங்க. சோர்ந்து போகாதீங்க, ஜெபம் பண்ணலாம். ஆண்டவர் அவரால் உருவாக்கப்பட்ட பிள்ளைகளாச்ச கைவிட மாட்டார். ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஆண்டவர்கள் வைத்து வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்துல உண்டு. 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல அன்னாள் தேவனிடத்துல வேண்டுதல் செய்தபடியே தான் பெற்ற குழந்தையை தேவ சமூகத்தில் வைத்து வளர்க்கணும்னு பிரயாசம். பொருத்தனை பண்ணின பிரகாரமாகவே தன் பிள்ளைய எடுத்துக்கொண்டு போய் பால் மறந்த பிறகு ஆசார இடத்துல கொடுத்து, ஏலின் இடத்துல கொடுத்து, இந்த பிள்ளைய நீங்க வளர்க்கணும், இந்த ஆலயத்துல வச்சு வளர்க்க வேண்டும் என்று நான் ஜெபித்தேன், ஆலய பணிக்காக நான் அர்ப்பணிப்பேன் என்று சொல்லியிருந்தேன். இந்த பிள்ளையை எடுத்து வளருங்க, ஆண்டவருடைய பிள்ளை வளரட்டும். எத்தனை ஆச்சரியம்! நீண்ட காலத்துக்கு பிறகு பிறந்த குழந்தை தவமிருந்து பல அவமானங்களுக்கு ஊடாக கடந்து வந்து இந்த பிள்ளையை பெற்றெடுத்து தேவ சமூகத்தில் கொடுத்தது எத்தனை ஆச்சரியம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளை தெய்வ பக்தியில, தெய்வ பயத்துல ஆண்டவருடைய சமூகம் வைத்து வளர்க்கிறதற்கு ஜெபிங்க, ஒப்பு கொடுங்க. ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் வாலிபர்களாயிட்டு இருப்பாங்க, முழங்கால் படித்து அவர்களுக்காக ஜெபியுங்க. ஆண்டவர் அவர்களோடு பேசுவார், அவர்களை சந்திப்பார். பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதத்தில் நடத்த ஆரம்பிங்க, ஒன்றும் கெட்டுட மாட்டாங்க. வேதத்தை வாசிங்க, ஜெபியுங்க என்று சொல்லி பிள்ளைகளை கட்டுப்பாட்டோடு தெய்வ பக்தியோடு வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்துல கொடுக்கப்பட்டு கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். நீங்க உங்க பிள்ளைகளை கருத்தாய் நடத்துங்க. அதனால சாலமோன் இப்படி இந்த நீதிமொழி புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து என்று சொல்கிறான். அவனை நடத்த வேண்டிய வழி ஆண்டவருக்கு நேராக நடத்தணும். ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து நடத்தணும். ஆண்டவரை அறிமுகப்படுத்தி நடத்தணும். தாங்கள் பெற்ற அனுபவங்களை சொல்லி வளர்க்கணும். ஆண்டவர் கொடுத்த பெரிதான கட்டளை. எகிப்தின் அடிமை தனத்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை விடுவித்த ஆண்டவர் அவர்களை மீட்டெடுத்து கொண்டு வருகின்ற வேளையில அவர்களுக்கு சொல்லி வளர்த்தது என்னன்னா, நீங்க அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வெளியே வந்தீங்க, உங்களை நடத்தின ஆண்டவர் அற்புதமா நடத்தினார், அதிசயமா நடத்தியிருக்கிறார், அதை உன் பிள்ளைகளுக்கு போதிங்க. ஆண்டவர் சொல்லித்தாங்க. தெய்வ பக்தியோடு நீங்க நடக்கணும்னு சொல்லுங்க. அடுத்த தலைமுறைக்கு அவருக்கு தெரியாது உங்களுடைய அடிமைத்தனம் எப்படி இருந்தது, பாடுகள் எப்படி இருந்தது, வேதனை எப்படி இருந்தது, எப்படி நெருக்கப்பட்டீங்க, ஒடுக்கப்பட்டீங்க, அவைகள் மத்தியிலிருந்து நீங்கள் எப்படி விடுதலையாக்கப்பட்டீங்க, இதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும். ஆண்டவரத்தில் அன்பு கூறணும்னு சொல்லணும். நாம சொல்லணும்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால்தான் ஆண்டவர் தெளிவா சிலர் மக்கள் சொன்னார். உபாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்கிற போதும் எழுந்திருக்கும் போதும் அவைகளை குறித்து பேசி அவங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இரு, அடையாளப்படுத்தி கொண்டே இரு. பிள்ளைகள் சிறுபிராயத்திலிருந்தே தெய்வ பக்தியில, ஆண்டவர் அன்பில், அரவணைப்புல வளரணும், வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் விசேஷிதமானவர்கள், ஆண்டவருக்கு பிரியமானவர்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இன்றைக்கு நம்மை நேசிக்கிறார். அதனாலதான் இந்த வார்த்தையை ஆண்டவர் நமக்கு இந்த காலை வேளையில தியானிக்கும்படியே கொடுத்திருக்கிறார். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் நடத்துன்றார். எந்த வழியில் நடக்கணும்? ஆண்டவருக்கு பிரியமானவனாய் நடக்க பழகுங்க. ஆண்டவருடைய வார்த்தையின் மேல அவன் வாழ்வு கட்டப்படட்டும். அப்பதான் குடும்பம், சபை, இந்த சமூகம் ஆசீர்வாதமாய் இருக்கும். ஒரு நாளும் அவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. அழகாக பதிவு பண்றார், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் நடத்து, முதிர்வதிலும் அதை விடாதிருப்பான் என்று எழுதுகிறார். முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை வழி தவறி போயிட்டாங்க, எங்க வார்த்தை கீழ்ப்படியாமல் போயிட்டாங்க, என்ன பண்றது? கலங்காத, ஆண்டவர் அவர்களோடு பேசுவார். மறுபடியும் பெற்றோர் உடன்பிறந்தோர் குடும்ப உறவுகளை ஏற்படுத்துவார். ஒரு நாளும் சோர்ந்து போகாதீர்கள். மன வலிமை உள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாய் மாறுவாங்க. பெற்றோர்களை தேடுகின்ற பிள்ளைகளாய் மாறுவாங்க. மனதிறங்கும், ஆண்டவர் அவரோடு பேசுவார். நியாயாதிபதியின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தில் மனோவா என்ற ஒரு மனுஷன் இருந்தான். நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லை. ஆண்டவர் அவருடைய மனைவியை சந்தித்து வாக்கு கொடுத்தார், உனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு. வயல்வெளியில கேட்டவள் தன் வீட்டுக்கு வந்து தன் கணவனிடத்தில் சொன்னான். கணவனும் அவரிடத்துல வந்து அவரிடத்துல தேவ மனுஷனிடத்துல பேசி குழந்தை எப்படி வளர்க்கணுன்றதை கேட்டு பெற்றுக்கொண்டான். அறிவுரை பெற்று வளர்த்தான். அவர்கள் ஆண்டவர் சொன்ன வழிமுறைகளையே பின்பற்றி அந்த குழந்தையை வளர்த்தெடுத்தாங்களா. அவன் பெரிய வாலிபனான பெலிஸ்தருக்கு விரோதமாய் எழும்பும்படியான ஒரு தேவ மனுஷனாய் மாறினான். அவன் நசரேய விருதை பெற்றவனாயிருந்தான். ஆண்டவருடைய பலன் அவனுக்குள் இருந்தது. அவனுக்கு ஒரு காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் அவனுக்குள்ள இருந்தது. சாதாரண ஒரு கழுதை தாடை எலும்பை எடுத்து 1000 பெலிஸ்தர்களை கொன்று போட்டவன். அவனுக்குள்ள ஒரு திறமை இருந்தது, தாளந்து இருந்தது. ஆனால் வாலிப வயது இல்லையா, அவன் வழி தவறி போயிட்டான். ஏனென்றால் பெற்றோர்கள் தொடர்ந்து அவர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கணும், தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கணும். எந்த நிலையிலிருந்து வந்தோம், எப்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், நீ யார் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் திருமுழுக்கு பெற்றவர்கள், திருவிருந்தில் பங்கு கொள்கிறவர்கள், இந்த திருச்சபையின் அங்கமாய் இருக்கிறவர்கள், ஆண்டவருடைய பிள்ளை நீ, இதை சொல்லணும். அப்பதான் இந்த பிள்ளைகள் ஆண்டவர் வழி தவறி போகாம வழியில் அவன் நடப்பாங்க. இந்த மனோவாவும் அவருடைய துணைவியாரும் ஒரு வயது வந்த பொழுது அவனை பின்தொடரல, அவனுக்கு சொல்ல வேண்டிய காரியங்களை சொல்லல. அந்நிய ஸ்திரீகளை விரும்பி போய் திருமணம் செய்யும்படி விரும்பினால் அதையும் ஒரு கட்டுப்பாடு பண்ணல, சொல்லித்தரல. தன் வாழ்வின் இறுதியில இரண்டு கண்ணும் பிடுங்கப்பட்டவனாய் சிறைச்சாலையில அவன் இருக்கிறான். இப்பொழுது எல்லாருக்கும் முன்பாக அவன் கேலி செய்கிறதுக்கு, பரிகாசம் செய்கிறதற்கு அவனை வைக்கிறார்கள். இப்பொழுது தான் உணர்றான், சிறு பிராயத்தில் என் பெற்றோர்கள் ஆண்டவரை நம்பி இருங்க, ஆண்டவரில் எது இருந்தாலும் கேளு கொடுப்பாரு, தெய்வ பக்தியோடு வாழணுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களே, நான் அவரை விட்டு நான் வழி தவறி போயிட்டனே என்று சொல்லி அவன் உணர்ந்து ஆண்டவரை நோக்கி கடைசி நாட்கள், இரண்டு கண்ணும் இல்லை, அவனை கேலி பண்ணுவதற்கு, கேலி அவன் மூலமா சிரிப்பதற்கும் அவனை ஒரு பரிகாச பொருளாக வைத்தார்கள். அந்த நிலையில ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்றான். சிறு பிராயத்தில் கற்றுக் கொடுத்த காரியம் முதிர் வயதில் அவன் நினைவுபடுத்தி ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் என்று நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரு தீர்வை பெலிஸ்தர் கையில பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி ஜெபம் பண்ணான். ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்டு பலப்படுத்தினார். அவன் உயிரோடு இருந்து கொன்று போட்ட பெலிஸ்தர்களை காட்டிலும் அவன் மரிக்கும் பொழுது மரித்து போன கொல்லப்பட்ட பெலிஸ்தர்கள் அதிகமாக இருந்தார்கள். அவன் அதை குறித்து அதிக சாட்சி சொல்கிறார். முதிர் வயதிலும் அவன் தன் வாழ்வின் முடிவில் ஆண்டவரை சார்ந்து கொண்டான், ஆண்டவரை பற்றி கொண்டான். உங்க பிள்ளைகளும் அப்படிதான் மாறிடுவாங்க. வழி தவறி போயிருக்கலாம், ஆண்டவர் விட்டு விலகி இருக்கலாம். ஐயோ என் பிள்ளைகள் உலகத்தை உலக சார்ந்த காரியங்களுக்கு போயிட்டாங்களேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்க என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு நாளும் கலங்காத. உன் பிள்ளைகளை ஆண்டவர் சந்திப்பார். சந்திக்கும்படியான நாட்கள் வரும். பிள்ளைகள் ஆண்டவரால் நடத்தப்படட்டும், நடத்துங்க. முதிர் வயதில் அதை விடாதிருப்பார்கள்.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல தன்னுடைய ஆஸ்தியை பாதியை தன்னுடைய தகப்பனிடத்திலிருந்து பெற்று தன் இஷ்டம் போல போய் செலவு பண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் செலவழிந்து போச்சு. வாழ்க்கையில நிம்மதி இழந்தான், சோர்ந்து போனான், எல்லாம் போச்சு, திறமை போச்சு, தாழ்ந்து போச்சு, பணம் போச்சு, நண்பர்கள் போனார்கள், வேலை போச்சு. ஆனால் ஒன்று அவன் மனதில் நிலைத்திருக்கிறது, என்ன? என் தகப்பன் வீடு, என்னுடைய பெற்றோர், என் வீட்டு சூழல், நினைவுபடுத்துகிற ஒரு சூழல். ஒரு நாள் வந்தது, அவனுக்கு புத்தி தெளிவடைந்தது என்று லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது. தகப்பன் வீட்டை நினைத்து மறுபடியும் தகப்பனத்துல வந்து தான் செய்த தவறு என்பதை அறிக்கையிட்டு ஒப்புரவாகணுன்ற உணர்வு வந்தது. என் அன்பு சகோதரி சகோதரியே, பிள்ளையான நடத்த வேண்டிய வழியில நடத்து, முதிர் வயதில் அதை விடாதிருப்பான். நான் வந்தது இந்த இளையகுமாரன் தன் தகப்பனத்துல போய் பரத்துக்கு விரோதம், உமக்கு விரோதமா பாவம் செய்துட்டான். உன்னுடைய மகன் என்று சொல்லுகிற அளவுக்கு நான் தகுதியற்றவனா இருக்கிறேன். உன் கூலிக்கால் ஒருவனா என்னை வச்சுங்கன்னாரு. அவன் தகப்பனை கட்டி தழுவி முத்தமிட்டு அவனுக்கு வேண்டிய எல்லா அனுசரணைகளையும் செய்து தன்னோடு சேர்த்து கொண்டார். உன்னை விட்டு விலகின, பிரிந்து போன, தூரமாய் போன உன்னுடைய பிள்ளை மறுபடியும் உன்னை சார்ந்து கொள்வார்கள். வீட்டில் வந்து சேருவாங்க. சோர்ந்து போகாத, தொடர்ந்து ஜெபியுங்கள், ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நாளின் தேவைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த தியான வேளையில நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சுவாமி. என்று உம்முடைய பிள்ளைகளை சந்திக்கும்படியாய் ஸ்தோத்திரம். பிள்ளையானவர்களை எப்படி நடத்தணும்னு எங்களுக்கு போதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த இந்த உள்ளதுங்களை பாருங்க. கண்ணீரோடு கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை பாருங்க. சமாதானப்படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க, தேற்றுங்க. மறுபடியும் பிள்ளைகள் தங்களோடு சேர்ந்து கொள்வார்கள். குடும்ப ஐக்கியம் வரும், குடும்ப உறவு வரும், இழந்து போன நன்மைகளை பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு மேலான ஒரு அன்பு தரிசனத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டையா. என்று உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க. விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கட்டையா. பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும், மனமகிழ்ச்சி ஆண்டா மாறட்டும். இந்த புதிய ஆண்டு ஆண்டவரே அவருடைய விருப்பங்கள், எதிர்பார்ப்புல, படிப்புல, வேலையில, அவருடைய குடும்ப காரியங்களை நடப்பித்தருள்வீராக. நல்ல சுகன், பலன், ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க. அவங்க பலவீனங்கள் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கட்டையா. அவர் தழும்பினால் குணமாவீர் என்ற வசனத்தை இப்போது அனுப்புகிறேன். ஒவ்வொருடைய ஆண்டவர் சரீரத்திலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும். செயலிருக்கிற அவயங்கள் செயல்படும்படி இயேசு நாமத்தினால கட்டளையிடுகிறேன். நல்ல சுகன், பலன், ஆரோக்கியத்தோடு உம்முடைய நாமத்தை மையப்படுத்துவதாய் மாற்றுங்க. உம்முடைய கரங்களை ஒப்புக்கொடு இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சொல்லி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.